Welcome to Hidden Cook channel. நாம் இன்னைக்கு டீ கடை ஸ்பெஷல் தபால் வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தபால் வடை பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கிறேன். அதில் 2 கப் கடலை மாவு, 1 கப் அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் Jeeragam, பெருங்காயத்தூள் கொஞ்சமாக, கொஞ்சமாக சமையல் சோடா, அரை டீஸ்பூன் Chilli powder, 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அது கூடவே கருவேப்பிலை, புதினா இலை, 3 பல்லாரி வெங்காயம், இது எல்லாத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்து இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு தோசை மாவு பக்குவத்துக்கு வர அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த தபால் வடை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்களும் கம்மி தான், ஆனால் டேஸ்ட்டுக்கு பஞ்சமே இல்லை. ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. மாவை இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஹீட் ஆனதுக்கப்புறம் மாவை கரண்டியில் எடுத்து இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 2 மினிட்ஸ்க்கு அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா வெளியே எடுத்துடலாம். இதே போல் மீதம் இருக்க மாவுலையும் ரெடி பண்ணிக்கிறேன். இந்த தபால் வடை ரொம்பவே மொறு மொறுன்னு இருக்கும். எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு கூட ரெடி பண்ணி கொடுக்கலாம். டீ கடை ஸ்பெஷல் தபால் வடை ரெடி ஆகிருச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.